ஏட்டி காப்பி குடிச்சிட்டியாட்டி? எங்க அப்படியே உன் மருமக்காரி காப்பி போட்டு தந்துட்டு தான் மறிச்சோழி பாக்கா பாரு. மணி ஏழரை ஆகுது, இன்னும் காப்பி வரல.
எத்தையோ இந்தாங்க காஃபி.
என்ன என் மவ இருக்கிறது உனக்கு கண்ணு தெரியலையா? அவளுக்கு ஒரு காஃபி எங்க? எனக்கு மட்டும் காஃபி எடுத்துட்டு வந்திருக்க.
பால் குறையதான் இருந்துச்சு, காஃபி மூணு பேருக்கு தான் வந்துச்சு. உங்க பையனுக்கு, எனக்கு, உங்களுக்கு. நாத்துக்கு இல்லை, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? வேணா கடுங்காப்பி கொண்டு வரேன், குடிக்க சொல்லுங்க.
ஜானு அம்மாலோ, நீ இந்த காப்பியை குடுமா. அம்மா வேணா கடுங்காப்பி குடிச்சுக்கிடுதே, அவ கடுங்காப்பி எடுத்துட்டு வரட்டும். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா, இந்த காஃபியை நீங்களே குடிங்க. ஆமா, பக்கத்து வீட்டு வெள்ளத்தாய் மருமகளுக்கு ஒரு குட்டியான நிறைய பொங்கல் சீர் வந்து இறங்கியிருக்கு. இங்க உங்க அண்ணன் அண்ணி உங்க அம்மாக்காரிலாம் என்னத்தை கொடுத்தாவ? ஆ, பொங்கல் சீரை எங்க? கேட்கறதுக்கு நாதி இல்லைன்னு ஆயிப்போச்சு. எல்லாம் நீ கொடுக்குற இடமா? பொங்கல் சீர் இன்னும் வாங்காம இருக்க. பொங்கல் முடிஞ்சு மூணு நாள் ஆகுது.
பொங்கல் சீர் எங்க அண்ணன் ஜிபேல இருபதாயிரம் போட்டு விட்டுட்டான். எங்க அண்ணன் ஒன்றும் தராம இல்லை. எங்க ஃபேமிலி ஒன்றும் வக்கத்த ஃபேமிலி கிடையாது.
அந்த இருபதாயிரத்தை குடுக்கல எங்க? நல்லா அமுக்கிக்கிட்டு இருக்க. அப்படி கேளுமா, இருபதாயிரத்தை ஃபர்ஸ்ட் அவட்ட வாங்கு.
நான் ஏன் தரணும்? எங்க அண்ணன் எனக்கு அனுப்பியிருக்கு பொங்கல் சீரு, நான் ஏன் உங்களுக்கு தரணும்?
ஓஹோ, கதை அப்படி போதோ? என் மவன் வரட்டும், உனக்கு இருக்கா. சரி போ போ.
இவ தாயும் அவளுக்கும் என்னதான் மனசுல நினைச்சிட்டு இருக்காளுன்னு தெரியல. நான் எங்க வீட்ல இருந்து வந்த இருபதாயிரத்தை இவளுக்கு கொடுக்கணும். நல்லா அமுக்கிறதுக்கு அலைவா. இவளுக்கு கல்யாணம் கட்டி கொடுத்தாச்சுல, அங்க வந்தே ஏன் கிடக்கா? போக வேண்டியதுனா புருஷன் வீட்டுக்கு. மனுஷ கழுத உயிரை வாங்கிக்கிட்டு கிடக்கு.
எவ்வளே அங்க என்ன தன்னால முணங்கிட்டு இருக்க?
ஒண்ணும் இல்லத்தே, உங்க வாய் ரொம்ப நேரமா கோணிட்டு இருக்கலாம், ஏன் கோணிட்டு இருக்குன்னு பார்த்தேன்.
அகம் பிடிச்சவ, அகத்துக்கு மட்டும் குறைச்சலே கிடையாது.
அக்கா தனியா உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல பள்ளிக்கூடம் அனுப்பியாச்சு. நம்ம என்ன வேலை இருக்கு சின்ன பொண்ணு, அதான் சும்மா கொத்த வச்சுட்டு இருக்கேன்.
தனியா இருந்து ஏதோ யோசிச்சுட்டே இருக்கிய.
சின்ன பொண்ணு பொங்கலுக்கு நிறைய செலவாயிட்டு பார்த்துக்கோ. இவர் வேற இப்போ மூணு நாளாக வேலைக்கு வேற போகல. அதான் செலவுக்கு என்ன செய்ய அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன்.
என்கிட்ட வேணா வாங்கிக்கோங்கக்கா. என்கிட்ட ஒரு நாலாயிரம் ரூபாய் இருக்கு. என் மாமியாருக்கு என் புருஷனுக்கெல்லாம் தெரியாம வச்சிருக்கேன். வாங்கிக்கோங்க, அப்புறமா வேணா தாங்கக்கா.
அம்மா அதெல்லாம் வேண்டாம், நான் குழுவில் நீராட்ட கேட்கலான்னு பார்த்தேம்மா.
நீங்க என்கிட்டலாம் வாங்குவீங்களாக்கா? உங்களுக்கு பிடிச்சவங்ககிட்ட தான் வாங்குவீங்க. என்கிட்டலாம் வாங்குவீங்களா கடன்?
அப்படிலாம் இல்லை சின்ன பொண்ணு, இல்லாத போது ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிக்கிட வேண்டியதான். சரி குடுமா, நான் வந்து இப்போ தர முடியாது அதையும் சொல்லிட்டு அடுத்த மாதம் தான் தருவேன்.
இப்போ ஒன்றும் அவசரம் இல்லை, ரெண்டு மாதம் கழிச்சுனாலும் தாங்க.
எனக்கு தெரியாம நல்லா பதுக்கி வச்சு நாலாயிரம் ரூபா வேலை போவா கொடுக்கால ராணியக்காக்கு. இதே நம்ம கேட்ட ஒத்த ரூபா இல்லைன்னு நாடகம் ஆடிடுவா. இவ்வளோக்கு தான் பொழைக்க தெரியுது, நமக்கு ஒன்றும் தெரியல. நம்ம வெகுளியாவே இருக்கனால நமக்கு தான் பொழைக்கவே தெரியல.
நாலு முடி இந்த பக்கம் காற்று வீசுது ராணி காட்டுக்கு.
ராணியக்கா பொங்கல் குழம்பு குழம்பு இருக்குதுன்னு சொன்னாவ, அதான் சரி வாங்கிட்டு போகன்ட்டு வந்தேன்.
என்ன நாலு முடி வீட்டில் ஒரு நாளும் குழம்பு வச்சிடாதீங்க என்ன. அடுத்த வீட்லேயே வாங்கி வாங்கி சாப்பிட்டு உங்கள் காலமும் கழிய தானே செய்யுது.
யோ சின்ன பொண்ணு, தேவையில்லாம பேசிட்டு இருக்காது சரியா? நானும் ராணிக்காட்ட வந்து குழம்பு கேட்கல, அவங்க தான் இருக்குன்னு சொன்னாவ, அதான் வாங்க வந்தேன்.
சின்ன பொண்ணு குழம்பு அப்படியே இருக்கு, இந்த பிள்ளையவே சாப்பிட மாட்டேக்கு. பழைய குழம்ப விரும்பி நான் ஒருத்தியே தின்னுட்டு இருக்கேன் பார்த்துக்கோ. அவரும் திங்க மாட்டேக்காரு. அதான் சரி சாந்தி இருக்கு வேணா வாங்கிக்கோ அப்படின்னு. சரிக்கா நீங்கள் நல்லா வைப்பியெல்லாம் தாங்க அப்படின்னு அவளும் சொன்னான்.
நானும் வீடு வீடா வலிச்சு நிக்கிட்டலையில சும்மா வீடு வீடா வாங்கிட்டீங்க வாங்கிட்டீங்கன்னு சொல்லாத. என் காலம் கழியுதுன்னு நீ பாத்தியா வந்து என் வீட்டுல இருந்து நீ அந்த குழம்பு வச்ச? தேவையில்லாம பேசாதவளே.
ஆமாம், நான் பார்க்க நேரம்லாம் யார்ட்டையா குழம்பு வாங்கி தின்னுட்டு தான் லைவிய. அதை தான் சொன்னேன். உன் உண்மையை சொன்னால் கசக்குதோ?
திமிரு பிடிச்சவ, எப்ப பார்த்தாலும் திமிரா தான் இருக்கா.
என்ன கொண்டு ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. உட்காரு சாந்தி. ஏன் நீயும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க? அவ தான் சின்ன பிள்ளை, தெரியாம பேசானா. நீ பெரிய மனுஷன் தானே, அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கோ சாந்தி. இரு, உள்ள போய் குழம்பு எடுத்துட்டு வரேன், சரியா? ரெண்டு பேரும் இருந்து பேசிட்டு இருங்க. இந்தாம்மா சாந்தி.
சரிக்கா, ராணிக்கா நான் வாரேன் என்ன?
லட்சுமி அக்கா, இந்த பக்கம் காற்று வீசுது, வயலுக்கு போலையா இன்னைக்கு? பூமாரி எப்படி லட்சுமி அக்கா படிப்பா? நல்லா படிப்பாளா?
லட்சுமி அக்கா பூ மாதிரி சூப்பராக படிப்பாள, ஃபர்ஸ்ட் மார்க் எடுப்பாள ஸ்கூல்லையே. இந்த வாட்டி ரெண்டாவது ரேங்க் எடுத்துட்டா பார்த்துக்கோ. அதான் இப்போ கூப்பிட்டு விட்டாவோ அவ டீச்சரு.
ஏன்க்கா நல்லா படித்த பிள்ளை இப்போ ஏன் ரெண்டாவது ரேங்க் வாரா?
கணக்கு பாடம் தான் அவளுக்கு வரவே மாட்டேங்குதான். அதான் ஏதாவது டியூஷன் இருந்தால் அனுப்ப சொல்லுதாவ. எங்கே போய் நம்ம டியூஷனுக்கு அனுப்ப சொல்லு சின்ன பொண்ணு. மூணாவது தெருல ஸ்டெல்லான்னு ஒரு பொண்ணு நல்லா சொல்லி கொடுக்கலாம் லட்சுமி அக்கா. அதான் அங்கே ஏன் மவுளோலையும் அனுப்பலாம்னு நினச்சிருக்கேன். பூமாரியும் சேர்த்து அனுப்புங்க, மூணு பேரையும் அனுப்பி விடுவோம். சரி ராணிக்கா, ஃபீஸ் மட்டும் எவ்வளோன்னு மட்டும் கேட்டுட்டு வாங்க, பூமாரியும் அனுப்பிடுவோம். படிக்கணும்லாக்கா, நல்லா படிக்கணும்ல. ஃபஸ்ட் மார்க் எடுத்த பிள்ளை இப்போ ரெண்டாவது மார்க் எடுக்க எனக்கு அதுவே ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது.
பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் வச்சாங்களா பூமாரி ஸ்கூலில்? அதான் போயிட்டு வந்தீங்களா? அதான் இன்னைக்கு லட்சு என்னடா ஆள் வீட்டில் இருக்கேன்னு பார்த்தேன்.
லட்சுமி வாயெல்லாம் புண்ணாக இருக்குது. ஒரு அரை லிட்ரு நெய் இருந்தால் கொடு என்ன. பிள்ளைகளுக்கும் புண்ணாக இருக்குது இந்த பனிக்கு, எனக்கும் புண்ணாக இருக்குது. ஒரு அரை லிட்டர் நெய் மட்டும் கொடுத்துருமா. ரூபானா இப்போ நாளைக்கு தாரேன் என்ன. சரிக்கா, உங்கள் மவளை அனுப்பி விடுங்க, நான் கொடுத்து விடுதேன். இல்லைன்னா பிறப்பு மாதிரி இருந்தான்னா அவட்ட கொடுத்து விடுதேன்.
லட்சுமிக்கா எனக்கு ஒரு ஒரு லிட்டர் நெய் கொடுங்கக்கா, நானும் பெற ரூபா சியானாட்ட கொடுத்து விடுதேன்.
நாலுமுடி நீங்கள் எப்போ வந்தீங்க? உங்களை நான் பார்க்கவே இல்லையே.
அரை லிட்டர் தான் இருந்துச்சே. ஐயோ நெய் இல்லையே சாந்தி. சரி, என் வீட்டு செலவுக்கு ஒரு நூறு நெய் இருந்தது, அதை வேணா தாரேன். அதுக்காண்டி தான் எடுத்து வச்சிருந்தேன். சரி அதை வாங்கிக்கோ சாந்தி. பெரசியா நான் அனுப்பி விடு. இல்லைன்னா பூ மாதிரி ராணி காட்டுக்கு கொண்டு வரும்போது உனக்கும் கொண்டு வந்து தர சொல்லுதேன். என்னம்மா?
சரிக்கா.
அம்மா என்ன ஹால்லயே படுத்து கிடக்கா? அம்மாக்கு மேலுக்கு எதுவும் தெரியலையோ என்னமோ தெரியலையே. எம்மா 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 எம்மா.
என்னல அலறிக்கிட்டு வார எம்மா எம்மான்னுக்கிட்டு? செத்த கண்ணா சொன்னேன், அதுக்குள்ள வந்து எழுப்பிட்டியால.
இல்லம்மா, ஹால்லயே படுத்து கிடந்தியா, உனக்கு எதுவும் கெதி இல்லையோ மேலுக்கு எதுவும் சரியில்லையோன்னு நினைச்சுதாம்மா எழுப்புனேன். வேறெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
அதான் ஒன்றும் இல்லை மக்களே, நான் நல்லா தான் இருக்கேன். சாப்பிட்டியாப்பா?
ஆ கம்பெனியில சாப்பிட்டேம்மா. சின்ன பொண்ணு எங்க போனாமா?
அவ எங்க அது எங்கேயாவது அளவோட போயிருக்கும். அண்ணு முன்னும் உன் பொண்டாட்டி போல இதுதான்ல, புதுசாக இன்னைக்கு வந்து கேட்க சின்ன பொண்ணுங்க நோனி பொண்ணுங்கன்னுக்கிட்டு.
கழுவி கொழுப்பெடுத்த கழுவி.
ஒவ்வொரு வீட்லேயும் குட்டியான குட்டியானையா பொங்கப்படி வந்து இறங்கியிருக்கு. உன் பொண்டாட்டிக்கு தான் வரல. சரி நம்ம பிள்ளைக்காவது கொடுப்போன்னு பார்த்தா அவளுக்கும் கொடுக்கல. ஏமலே இப்படி இருக்க? அந்த பிள்ளைக்காவது பொங்கப்படி கொடுத்துருக்க கூடாது. நானும் கூர்கட்டாப்பில் மறந்து இருந்துட்டேன்.
கொடுக்கலன்னு நீங்க பாத்தீங்களாமா? நான் கொடுத்துட்டேன் அதெல்லாம். இருபதாயிரம் ரூபாய் ராதிகா அக்கௌண்ட்டுக்கு அனுப்பி விட்டுட்டேன். அவ வந்து பொருளெல்லாம் வேண்டாம், பணமா அனுப்பி விடுனே, எனக்கு எனக்கு எந்த பொருளும் வாங்கிட்டு வராதுன்னு சொல்லிட்டா பார்த்துக்கோ. பொங்கலுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னே நான் அவட்ட கேட்டேன், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு. நீ எனக்கு பணமாவே அனுப்பிடுனே, உங்க பொருள்லாம் வேண்டாம், இங்க நான் ஒரு நாலு அஞ்சாயிரத்துக்கு வாங்கிட்டேன், எனக்கு பொருள் வேண்டாம், எனக்கு பணமாவே அனுப்பிடு, எனக்கு செலவுக்கு ஆகிக்கிடும் அப்படின்னுட்டா. சரி வச்சுக்கோமா அப்படின்னு சொல்லிட்டேன். தெரியுமா, இந்த மாதிரி ராதிகா அக்கௌண்ட்டுக்கு இருபதாயிரம் ரூபாய் போட்டுட்டேன், அதனால பொங்கல் செலவுக்கு வச்சுக்கோங்க மாப்பிள்ள, என்னால முடிஞ்சது இதான் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டேனே.
நானே என் பிள்ளைன்னா என் பிள்ளை தான். என் மகளுக்கு இருபதாயிரம் போட்டுட்டுட்டானோ நானும் லூஸ் மாதிரி ஒன்று ஏசிட்டோம்ல. சாரி மக்கா.
இருக்கட்டும் நெட்ட கொக்கேன், எனக்கே தெரியாது இருபதாயிரம் தங்கச்சிக்கு போட்டு விட்டாச்சு பொங்கப்படி. ம், என்கிட்ட கூட இந்த மனுஷன் சொல்லலை. அவ்வளோ தங்கச்சி அவளுக்கு முக்கியமாக இருக்க என்ன செய்ய? கிழவிக்கு முப்பத்தி ரெண்டு பல்லும் தெரியுது இப்போ மட்டும். நம்மளை க கரைச்சி கொட்டும் போது மட்டும் வாய் கோணி போயிரும்.
ஏத்தாடி, இவ இப்போ வந்தா கேட்டுப்பாலும் எல்லாத்தையும் மெதுவா நகண்டு போயிருவோம். இவன் மூவாரக்கட்டையை பார்த்தா எல்லாத்தையும் கேட்டிருப்பான்னு தான் தோணுது. வரத்தா வருவாளே, நான் என்ன செய்யட்டும்?
என்ன அத்தையோ முப்பத்தி ரெண்டு பல்லும் தெரியுது?
போ, நல்லா வாய் பார்த்துட்டு வந்துட்டல, போய் சுவாத்த பொங்கு. தேவையில்லாத அதெல்லாம் பேசிட்டு இருக்காத போ. காப்பி குடிச்சிட்டு கிளாஸ் அங்கே இங்கேயுமா கிடக்கு, அதை தூக்கிட்டு போச்சா அவாட்டில் போயிருவா நெட்ட காளி.
ஆச்சியோ, எங்க ஆச்சி கொஞ்சோல உங்ககிட்ட சுண்ணாம்பு இருந்தா வாங்கிட்டு வர சொன்னா வெத்தலை போடுறதுக்கு.
யாரு எனக்கு அடையாளமே தெரியலையே. கருப்பாய் பேரந்தானையா?
ஆமாச்சியோ, கற்பாயாச்சி பேரந்தானா.
வாங்கிட்டு போய்யா.
நானும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். அப்பளே வச்சு யாருக்கு டைப் பண்ணிக்கிட்டே இருக்க மெசேஜ்?
அதெல்லாம் என் விருப்பம், என் ஃப்ரெண்டுக்கு எனக்கு கொஞ்சம் டவுட் இருந்துச்சு, அதான் அவட்ட நான் டைப் பண்ணி கேட்டுட்டு இருக்கேன். இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
அதான் அதான் படிக்காம படிக்காம இரு. அப்பாவே எவ்வளோ கஷ்டப்படுதாவ, அம்மாவும் அப்பாவும் படிக்காம தானே கஷ்டப்படுதாவ. நல்லா படிச்சா உன் கஷ்டப்பட மாட்டாவல்ல. நீ பாட்டில் உட்காந்து ஃபோனை தான் நோண்டுத. அம்மா கேட்டால் படிக்க படிக்கன்னு போய் சொல்லி நடிச்சுக்கிட்டு அலையுத. இதுலி எம்மாளோ நிறைய படிக்க கொடுத்துட்டாவளோம்மா. அப்பளே வச்சு புக்கும் கைமாவே தானே இருக்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஒரு பாடம் ஒரு கணக்கு நடத்துதாவோ, மற்றதெல்லாம் வீட்டு பாடத்தை கொடுத்துருதாவோம்மா. அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்கு அது செய்யறதுக்கு.
ஏமா என்ன அடிச்ச?
தான் செல்ல நோண்டிக்கிட்டு இருக்க, அங்க படிப்புல சீரோ. அந்த பிள்ளை படிச்சிட்டு இருக்கல, உனக்கு படிச்சா என்ன செய்யுது? அவ நம்ம அம்மா அப்பா கஷ்டப்படுதாவல படி அப்படின்னு சொல்லுதா. நீ போனை நோண்டிக்கிட்டே இருக்க, நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். இந்த போனத்துக்கு அடுப்புல வச்சிருவேன் பாத்துக்கோ. அஞ்சலி வந்து சாப்பிடுமா, வந்து சாப்பிட்டுட்டு வந்து படிமா. நாளையில இருந்து இந்த மூணாவது தெருவில் ஒரு பிள்ளை டியூஷன் நல்லா சொல்லி கொடுக்கலாம், கணக்கெல்லாம் நல்லா சொல்லி கொடுக்கலாம். அவட்ட சேர்த்து விடலான்னு இருக்கேன். பூமாரியவும் லட்சுமி அக்கா கூட்டிட்டு வரேன்னு இருக்காவு. சரி நாளைக்கு கொண்டு போய் சேர்த்து விட்டுறலான்னு பார்க்கோம். வேண்டாம்மா, தேவையில்லாமல் ஃபீஸ் தானமா கொடுக்கணும் அவங்களுக்கு. வேண்டாம், நான் வீட்டில் இருந்தே பார்த்துக்கிடுதேன். மக்களே நீ நல்லா படிக்கணும்லாமா, அதனால நீ போ. ஒரு ஐநூறுரூவா ஆகுமாம்மா மாதம். அம்மாவால் அதுமா கட்ட முடியாமல் இருக்கேன், அம்மா எப்படியாவது சமாளிச்சுக்கிடுதேன். போப்பா போம்மா, சரியா? சரி ரெண்டு பேரும் சாப்பிட வாங்க.